அனைவருக்கும் வணக்கம். PRB business ப்ரமோட்டில் பயணிக்கின்ற நண்பர்கள் மற்றும் தொழில் அதிபர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ஆன்மீகத்தை பற்றி தான் இன்னைக்கு போட போகிறோம். ஆன்மீகம் என்றது ஒவ்வொரு உயிர்களுக்கும் சம்பந்தமானது. இது முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், அனைவருக்குமே உயிர் சம்பந்தமான விஷயம். அதைத்தான் வந்து இன்னைக்கு தெளிவான வீடியோ போட போகிறோம். நம்முடைய சேனலை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சுவாமி கிருஷ்ணர் அவர்கள் வந்து இந்த ஆன்மீகத்தை பற்றி தெளிவான ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. இது அனைவருமே ஒவ்வொரு மனிதர்களும் கேட்க வேண்டிய விஷயம். அதனால சுவாமி கிருஷ்ணர் வந்து கிரீன்ற பட்டம் வாங்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஐயா வந்து ரொம்ப முதிர்ச்சியானவர். ஆன்மீகத்தை பற்றி, அருளை பற்றி எல்லாத்தையுமே தெல்ல தெளிவாக நம்முடைய வீடியோவில் போட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு கடவுள் இந்த உலகத்திலே வந்து ஒரே கடவுள் தான். அந்த கடவுள் வந்து எப்படி வந்து மக்கள்னால தனித்தனியாக அவங்க மனு சார்பாக பிரிக்கப்பட்டிருக்கு, அது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த குலதெய்வங்கள், குலதெய்வங்கள் யாரு, குலதெய்வங்கள் வந்து நம்ம யாரை வந்து கும்பிடுறோம், அதனுடைய கண்டென்ட்டு. அடுத்து வந்து இன்னைக்கு முருகர், முருகர் வந்து பல அவதாரம் எடுத்திருக்காங்க.
இறைவன் அப்படின்னா யார்? இறைவன் வந்து எத்தனை பேர்? ஏன்னா மதம் வந்து நிறையா மதங்கள் இருக்குது. இப்போ இறைவன் அப்படின்னா யாருமோ அதை வந்து தெளிவாக நீங்கள் சொல்லுங்கள்.
இறைவனுங்கிறது ஆதிங்கிறது ஒரே ஒருத்தர் தான். அதாவது மாவு ஒன்று தான், பலகாரம். அதாவது இப்போ மாவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இட்லியாக சுடுறோம், தோசையாக செய்கிறோம், அதாவது இடியாப்பமாக செய்கிறோம். இந்த மாதிரி பல வகையில் நம்ம நம்ம டேஸ்ட்டுக்கு நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப நம்ம அதை பலகாரம் செஞ்சு நம்ம சாப்பிட்றோம். அதே போல் இறைவன் ஆதிங்கிறவர் ஒருத்தர் தான். அந்த ஆதி தான் பல சமயங்கள் மதங்கள் பிரிவா பிரிஞ்சு அது வழிபடுறாங்க. ஆனால் எல்லாரும் போய் சேர்ந்து அடையிறது ஒரே இடத்துல தான். அதாவது கடன் கடலுங்கிறது இறைவன். அந்த கடல்ல போய் எல்லா ஆறுகளும் சங்கமம் மிக்குது. அதே போலத்தான் இறைவன் ஒருவரே. அது நீங்கள் எந்த மதம் இருந்தாலும் எந்த சமயமாக இருந்தாலும் அதை அது எல்லாமே அடையிறது ஒரு இடம்தான். அதில் குழப்பமே வேண்டாம். உங்கள் மனதுக்கு எந்த சமயம் பிடிக்குதோ எந்த மதம் பிடிக்குதோ அதை நீங்கள் வழிபடலாம். ஆனால் எல்லா மதத்திலையும் அந்த ஒரே இறைவனை தான் சுட்டி காட்டுறாங்க. இதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. நீங்கள் இந்துவாக இருந்தாலும் சரி, புத்த மதமாக இருந்தாலும் சரி, இல்லை கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் சரி, இல்லை இஸ்லாம் மதமாக இருந்தாலும் சரி, இல்லை யூத மதம் மதமாக இருந்தாலும் சரி, எல்லாமே இறைவன் ஒருவரே. அதை தான் வலியுறுத்துறாங்க. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. எல்லா மதமும் அதே தான் வலியுறுத்துறாங்க. ஒரு ஊருக்கு பல வழிகள் இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச வழியில போங்க.
இப்போ
இது வந்து உண்மையான வாக்கு.
நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, ஆனால் அந்த ஒரு இறைவன் யாருன்றதான் என் பிரச்சனை. இப்போ எல்லாரும் அந்த ஒரு இறைவன் வந்து அதில் தான் சண்டை போட்டுக்கிறாங்க.
அது ஒரு இறைவனுங்கிறத உங்க மனம் ஏத்துக்கணும். ஃபர்ஸ்ட் மனம் ஏத்துக்கிறதுக்கு அறிவு வேலை செய்யணும். அறிவு வேலை செஞ்சாதான் மனம் ஒத்துழைக்கும். அறிவு என்ன சொல்லுதோ அதை தான் மனம் கேட்கும். மனம் வந்து ஒரு பிடிவாதம் பிடிக்கும், நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற. அறிவு அந்த மனத்தோட சண்டை போட்டு அறிவு சொல்றத மனம் அனலைஸ் பண்ணி, ஆஹா அறிவு சொல்றது நமக்கு ஒத்துக்கூடியதா இருக்கு அப்படின்னு மனம் அதுக்கு இசை இசைந்து அது ஏத்துக்கணும். இந்த அறிவு மனம் சம்பந்தப்பட்டது. ரெண்டும் ஒன்னா இணைந்தாதான் இறைவன் ஒருவரேங்கிறத நம்ம ஏத்துக்கிட முடியும். மனம் தனியா ஏத்துக்கிடாது, அறிவு தனியா ஏத்துக்கிடாது.
மீனாட்சி அம்மன், முருகன் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்களா? அப்போ அவங்கெல்லாம் யார்?
மீனாட்சி, முருகன், சரஸ்வதி இவங்கெல்லாம் கடவுள் வந்து பல அவதாரங்கள் எடுக்கிறார். அதே போல மனித ரூபத்திலையும் பல மகான்கள் இருக்காங்க, சித்தர்கள் இருக்காங்க, ஞானிகள் இருக்காங்க, யோகிகள் இருக்காங்க, ரிஷிகள் இருக்காங்க. இந்த மாதிரி இப்ப நம்ம குலதெய்வம் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம முன்னோர்கள் முப்பாட்டன், அதாவது ஏழு தொலை தலைமுறை சொல்லுவாங்க. அந்த ஏழு தலைமுறைகளில் உள்ளவங்க தான் ஒழுக்கத்தோட ஆன்மீகத்தோட வாழ்ந்து குலதெய்வமா நம்ம இன்னைக்கு கும்பிடுறோம். அதே மாதிரிதான் இறைவனும் மக்கள் அவங்கவுங்க ரசனைக்கு ஏற்ப வழிபடுறதுக்காக ஒவ்வொரு அவதாரம் எடுத்திருக்காரு. அதான் இறைவன் ராம அவதாரம் சொல்றாங்க, அவர் பத்து அவதாரம் எடுத்திருக்காரு. சிவபெருமானம் அவர் மக்களை வழிபடுத்துறதுக்கு எல்லாரும் ஆன்மீகத்துக்கு வர்றதுக்கு நல்ல ஒழுக்கத்தோட வாழ்ந்து இறைவனை அடையிறதுக்கு அவங்களும் பல அவதாரங்கள் எடுத்திருக்காங்க. இப்ப கிருஷ்ண அவதாரம்னா அதெல்லாம் வலியுறுத்துறது தான், மக்கள் எப்படி வாழணும், ராமாயணம் எப்படி வாழணும். அதே போல பதினெட்டு புராணங்கள் இருக்கு, இதிகாசங்கள் இருக்காங்க, உபனிஷத்துங்கள் இருக்குங்க. எல்லாமே மக்கள் ஒழுக்கமா வாழ்ந்து இறைவனை உணர்ந்து இறைவன் திருவடியே நாடணுங்கிறத ஒரு கான்செப்ட். அதுக்கு தான் அந்த புராணங்கள், அந்த தெய்வத்துடைய அவதாரங்கள்லாம் வந்தது. இதுதான் உண்மை.
அப்போ ஒரே ஆள் வெவ்வேறு கேரக்டர்ஸாக இருந்தாங்கன்றதை நீ சொல்கிறீங்க.
ஆமா, இதுல மாற்று கருத்து கிடையாது. அதான் one in all, all in one.
அப்போ ஜீசஸ், இப்போ நபிகள் நாயகம்லாம்?
எல்லாமே பொருள் ஒன்றுதான். அதாவது உருவம் ஒன்று, உருவம் ஒன்றுதான், பல பொருள் அவங்க வந்திருக்காங்க. அதான் உண்மை. அன்பே சிவம், அருளே தவம். சிவாயனம் சிவாயனம் சிவாயனம்.